Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பராக லட்டு வந்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு க்ளீனான பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு வந்து சேர்த்துப்போம். இது வந்து கரெக்டாக வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு வந்து இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து எடுத்துருக்கிறேன். சோடா உப்பு ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்தா போதும். இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வந்து எடுத்துப்போம். மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். கொஞ்சம் கூட கட்டி எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக வந்துருக்கும். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு கேசரி பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன். அந்த வீடியோ பர்பஸ்க்காக மட்டும் வந்து கலர் வந்து சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் செய்கிறீங்கன்னா கலர் வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. க்ளீனான கடாயில் சீனி பாகு வந்து நம்ம காய்ச்சி வந்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். சீனி பாகுக்கு கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை, நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ சீனி நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு, நல்லா கொதியும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு 4 ஏலக்காவை ஃப்ரெஷ்ஷாக தட்டி வந்து வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துப்போம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம், ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வந்து எடுத்துக்க போகிறோம். ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போட்டோட நமக்கு வந்து வெந்து வரும். இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டீலில் வந்து அரிப்பு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி சேர்க்கணும். போட்டோட இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து பபிள்ஸ் மேலே வந்து வந்துடணும். இந்த மாதிரி நல்லா வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்குவோம். பொரிக்கும் போது அவ்வளோ வாசமாக டெம்டிங்காக வந்துருக்கு. சீக்கிரமாகவே வந்து வந்துடும். ரொம்ப நேரம் வந்து கலர் மாறுற வரைக்கும்லாம் வந்து பொரிக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொரிக்கும் போது ஒழுங்காக வந்து வரல, இந்த மாதிரி பெருசு பெருசாக வருதுன்னா ஒன்றும் இல்லை. நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கிட்டோன்னா கரெக்டாக வந்து வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுருவோம். இதே போல் எல்லாத்தையும் வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம்.
நம்ம ஊற்றும் போது இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து வந்துடும். இதே போல் எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே வந்து பொரிச்சு வந்து எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு வந்து அரைச்சிருக்கிறேன். ரொம்ப வந்து அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக வந்து இருக்கணும். இந்த அளவுக்கு வந்து இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம லைட்டாக வந்து கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்து இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப ஃபைனாக வந்து அரைச்சிடக்கூடாது, நல்லா இருக்காது. இப்போ நம்ம அந்த காய்ச்சி வச்சிருக்க அந்த சீனி பாகில் வந்து இதை வந்து சேர்த்துடலாம். ஸ்டவ் வந்து நான் ஆஃபில் தான் வச்சுருக்கேன், நான் ஆன் பண்ணலை. நீங்கள் பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். ரொம்ப வந்து ஃபைனாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, மாவு மாதிரி இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு நிறைய சீனிப்பாக இருந்த மாதிரி இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா செட் ஆகிடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுப்போம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இடையில இடையில கலந்து விட்டுக்கலாம். அந்த சீனி பாகு எல்லாமே இந்த கடலை மாவு நல்லா அப்சர்வ் ஆகிடணும். நல்லா சாஃப்டாக கெட்டியாகி வரணும். இந்த சீனி பாகு எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். கம்ப்ளீட்டாக ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எப்பவுமே டக்குன்னு கெட்டியாயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே வந்து ஆயிருக்கு. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது. நம்ம சேர்த்து நம்ம வந்து காய்ச்சி வச்சுருக்க சீனி பாகு எல்லாமே இந்த கடலை மாவு நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிற முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். உங்ககிட்ட வெள்ளரி விதை இருந்துச்சுன்னா அதை கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். என்கிட்ட இல்லாதனால ஒரு முந்திரி பருப்பு மட்டும் சேர்க்குறேன். அதே போல் கிஸ்மிஸ் பழம் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த நட்ஸ் வேணாலுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முந்திரியும் கிஸ்மிஸ் மட்டும் சேர்க்குறேன். இப்போ நட்ஸ் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். செம்ம வாசமாக செம்ம டெம்டிங்காக வந்திருக்கு. ரொம்பையும் போட்டு கிளறிடக்கூடாது, சும்மா ஜென்டலாக வந்து கிளறி விட்டுக்கோங்க. இல்லை ரொம்ப வந்து மசிஞ்சு ரொம்ப இதாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அப்படியே வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இன்னும் 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லாவே வந்து கெட்டியாகி வந்திருக்கு. டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். நல்லா ஆறட்டும். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர அளவுக்கு ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. அந்த கை பொறுக்கிற சூடுக்கு வந்து வந்துட்டு இந்த அளவுக்கு இருந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சைஸில் வந்து உருட்டி வந்து எடுத்துக்கோங்க. செம்ம சாஃப்டாக வந்துருக்கும். இதே போல் வந்து உருட்டி வந்து எடுத்துக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஈஸியான லட்டு ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து வரும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.